அவ் கூட்டல் ஐ சேர்த்து எழுதுக. சேர்த்து எழுதுனா அவ்வை அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு நம்ம இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்திலிருந்து ஒரு 3 சேர்த்து எழுதுக பார்க்க போறோம். நீங்க TNPSC Group 4 Group 2 எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கட்டாயமாக இடம்பெறும். இன்னைக்கு நம்ம ஒரு 3 இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்தில் இருக்கிற 3 சேர்த்து எழுதுக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அவ் கூட்டல் ஐ, அடுத்ததா இவ் கூட்டல் ஐ, ஊ கூட்டல் ஐ, மூன்றுத்துக்கும் ஒரே மாதிரியான ரூல்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பாருங்க, அவ் கூட்டல் ஐ, ஆ இ உ, இது மூணும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஒரு சுட்டு எழுத்து ஞாபகம் வருதுங்களா? சுட்டு எழுத்தா நம்ம ஆ இ உவை பயன்படுத்துவோம். இதுல அவ் அப்படின்ற அக்ரிணை பலவின் பால் சொல்ல அடுத்து இங்க ஒரு வகரமை வந்து அடுத்ததா ஒரு ஐ வந்தா இடையில அற்று அப்படின்னு ஒரு சாரியை புணரும். அது என்ன சாரியை? நம்ம பகுபத உறுப்பிலக்கணத்துல படிப்போம். பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம் இப்படிலாம் படிப்போங்களா? அப்படி அற்று அப்படின்ற சாரியை வந்து அவ் கூட்டல் அற்று என்ன வரும்னா அவற்று. ஓகேங்களா? அவற்று, அது கூட ஐ சேர்த்தனா அவற்றை. புரியுதுங்களா? அவ் கூட்டலை அவற்றை என்று புணரும். அதே மாதிரி இவ் கூட்டலை என்ன புணரும்னா இங்கேயும் சாரியையான அற்று வரும். அற்று வந்து இவ் கூட்டல் ஐ இவற்றை, ஐல முடியுதுங்களா? இவ் அற்று, இவற்று கூட்டல் ஐ இவற்றை. ஓகேங்களா? அதே மாதிரி ஊ கூட்டல் ஐ உவற்றை அப்படின்னு புணரும். ஓகேங்களா? இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற ரூல்ஸ் இதுதான். ஸோ இதை வச்சு சேர்த்து எதுனா நமக்கு அவற்றை, இவற்றை, உவற்றைன்னு கிடைக்கும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரப்போற தேர்வுக்கு நமக்கு கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.